ஒன்றே ஒன்றை மட்டும் குறிப்பிட விரும்புகிறேன்.
ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் மாணவர்கள் படிக்கின்ற பள்ளியில்
இந்த பெரிய பள்ளிக்கூடத்திலே ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் மாணவர்கள் படிக்கின்ற பள்ளியில்
டைம் டேபிள் தயாரிக்கிறது ஒரு பெரிய சிரமமான வேலை. கால அட்டவணை என்று சொல்கிறோமே, அந்த ஏதோ ஒரு பள்ளியில் ரெண்டொருத்தருக்கு தான் அந்த கலை தெரியும்.
டைம் டேபிள் தயாரிக்கிறது ஒரு பெரிய சிரமமான வேலை. கால அட்டவணை என்று சொல்கிறோமே, அந்த ஏதோ ஒரு பள்ளியில் ரெண்டொருத்தருக்கு தான் அந்த கலை தெரியும்.
அவர்கள் பள்ளி திறந்து பதினஞ்சு நாள் இருபது நாள் எடுத்துக்கொள்வார்.
அவர்கள் பள்ளி திறந்து பதினஞ்சு நாள் இருபது நாள் எடுத்துக்கொள்வார்கள்.
ஆனால் நம்ம எங்களுடைய கல்லூரியில் கால அட்டவணை தயாரிக்கிறது எங்களுடைய கல்லூரியில் கால அட்டவணை தயாரிக்கிறது வந்து இருக்கையில் அமர்ந்தால் அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் மாணவர்களுக்கு தனியாக கால அட்டவணை, ஆசிரியர்களுக்கு தனியாக.
ஆனால் நம்ம சாந்தலிங்க ராமசாமி அங்கே போவார், இங்கே போவார். சாந்தலிங்க ராமசாமி அடிகளார் தான். அங்கே போவார், இங்கே போவார். வந்து இருக்கையில் அமர்ந்தால் அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் மாணவர்களுக்கு தனியாக கால அட்டவணை, ஆசிரியர்களுக்கு தனியாக.
அப்படி ஒரு கம்ப்யூட்டர் மைண்ட் என்று சொல்கிறார்களே, அது அவர்களிடத்தெல்லாம் பார்த்து
அப்படி ஒரு கம்ப்யூட்டர் மைண்ட் என்று சொல்கிறார்களே, அது அவர்களிடத்தெல்லாம் பார்த்து
அது நான் அதிகமாக பேச நிறைய பேர் இருக்கிறார்கள். அதனால அது நான் அதிகமாக பேச நிறைய பேர் இருக்கிறார்கள்.
அவர்கள் என்னிடத்தில் மிகுந்த அன்பு வைத்திருந்தார்கள்.
அதனால
அதுக்கு மட்டும் ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
அவர்கள்
என்னிடத்தில் மிகுந்த அன்பு வைத்திருந்தார்கள்.
என்னுடைய நண்பர்கள் சில பேர் உணவு விடுதியில நாங்களாம் தங்கி படித்தோம்.
அதுக்கு மட்டும் ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
என்னுடைய நண்பர்கள் சிலர்
என்னுடைய நண்பர்கள் சில பேர் உணவு விடுதியில நாங்களாம் தங்கி படித்தோம்.
வெளியில சென்று தங்கி படித்தார்கள்.
என்னுடைய நண்பர்கள் சிலர்
என்னை அழைத்து
வெளியில சென்று தங்கி படித்தார்கள்.
நான் அடிகளார் இடத்தில் சென்று சொன்னேன், நண்பர்களெல்லாம் வெளியில் சௌகரியமாக இருக்குது என்று சொல்கிறார்கள் சாமி அப்படின்னு சொன்ன உடனே அவர்கள் என்ன வார்த்தை சொன்னார்கள் என்றால்,
என்னை அழைத்து நான் அடிகளார் சென்று சொன்னேன். நண்பர்களெல்லாம் வெளியில சௌகரியமா இருக்குது என்று சொல்கிறார்கள் சாமி அப்படின்னு சொன்ன உடனே அவர்கள் என்ன வார்த்தை சொன்னார்கள் என்றால்,
நீ ஹாஸ்டலை விட்டு வெளியே செல்வதாக இருந்தால் நான் அந்த விடுதி யாருக்காக நடத்துவேன்?
நீ ஹாஸ்டலை விட்டு வெளியே செல்வதாக இருந்தால் நான் அந்த விடுதி யாருக்காக நடத்த வேண்டும்? என்னுடைய உள்ளத்திலே இவ்வளவு பெரிய கருணையுள்ளம் படைத்த அடிகளாருடைய மனசுல நமக்கு இப்படி ஒரு இடம் இருக்கு.
என்னுடைய உள்ளத்திலே
இவ்வளவு பெரிய கருணையுள்ளம் படைத்த அடிகளாருடைய மனசுல நமக்கு இப்படி ஒரு இடம் இருக்கு.
அதனால என்ன என்னுடைய
அடிகளாரை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் நிறைய பேர்.
அதனால என்ன என்னுடைய
அடிகளாரை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் நிறைய பேச வேண்டும்.
என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன்.
ஆனால் நிறைய பேசுவதற்கு இருக்கிறதுனால சிறப்பையும் பெருமையும் நினைத்து நான் எண்ணியதுண்டு.
அடிகளாருடைய என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். அடிகளாருடைய அதான் நம்ம அடிகளாருக்கு பிறகு திறமையான
சிறப்பையும் பெருமையும் இவ்வளவு நினைத்து நான் எண்ணியதுண்டு. ஒரு அடிகளார் வர வேண்டும், நம்ம அடிகளாருக்கு பிறகு இவ்வளவு திறமையான ஒரு அடிகளார் வர வேண்டுமே, வாரிசு வர வேண்டும் என்று நினைத்தேன்.
அதான் வாரிசு வர வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் நம்முடைய சாந்தலிங்க மருதாசல சாமி அவர்கள்
பிறப்பாலும் தகுதியாலும் சாந்தலிங்க மருதாசல சாமி அவர்கள் பிறப்பாலும் தகுதியாலும் நம்ம அடிகளாருக்கு ஏற்ற வாரிசாக வருகின்றார்.
ஆனால் நம்முடைய நம்ம அடிகளாருக்கு ஏற்ற வாரிசாக வருகிறார். ரொம்ப எளிமை.
மக்களோடு மக்களாகத்தான் அமர்ந்து சாப்பிடுவார்.
ரொம்ப எளிமை.
தனியாக அவர்களுக்கு என்று மக்களோடு மக்களாகத்தான் அமர்ந்து சாப்பிடுவார்கள்.
வேற விதமாக சாப்பிடுவது நான் இந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னே என்னுடைய மகள் சாமியில பார்க்க வேண்டும் என்று சொன்னதால அழைத்து கொண்டு வந்தேன்.
தனியாக அவர்களுக்கு என்று வேற விதமாக சாப்பிடுவதே கிடையாது. நான் இந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னே என்னுடைய மகள் சாமியில பார்க்க வேண்டும் என்று சொன்னதால
அப்பொழுது
The reason behind
மக்களோடு மக்களாக சாப்பிடுறது பார்த்து
அழைத்து கொண்டு வந்தேன்.
your overthinking is your brain is caught in a negative loop.
அப்பொழுது அவர்களுக்கு பெருமையாக இருந்தது.
மக்களோடு மக்களாக சாப்பிடுறது பார்த்து
அப்பேற்பட்ட அடிகளார் ரொம்ப
Hi, I'm Doctor Meghna Dixit, a brain and
பெருமையாக இருந்தது.
நிலையங்களை, இந்த
performance expert for
அப்பேற்பட்ட அடிகளார்
திருமடத்தை, இந்த கல்லூரிகளை சிறப்பாக
twenty-eight years.
இந்த
வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
I've helped over two lakh people remove success
நிலையங்களை, இந்த திருமடத்தை, இந்த
அவர்கள் எனக்கு ஒரு வாய்ப்பு
blockers and achieve
கல்லூரிகளை சிறப்பாக
கொடுத்தார்கள்.
extraordinary results in life.
வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
And I'm inviting you to my three-hour Ultimate Success Builder
அவர்கள் எனக்கு ஒரு வாய்ப்பு
பேரன்பு மிகுந்த
Workshop,
கொடுத்தார்கள்.
பெருந்துறையாக பேரூர் அடிகளார் வழங்கிய சிறப்புகளை நம்முடைய பேரன்பு மிகுந்த பெருந்துறையாக பேரூர் அடிகளார் வழங்கிய சிறப்புகளை நம்முடைய தமிழ் காலத்து கணேச ஐயா பாரதி அன்போடு பகிர்ந்து கொண்ட ஐயாவுக்கு நன்றி அன்போடு வரவேற்கிறோம்.
where I will teach you how to rewire your brain for clarity, confidence, so you can take action at the right time. Click the link below and register today. Let's reprogram your mind together.
அடுத்த வணக்க உரைக்காக கணேசபுரம் பாரதி பள்ளி திருமிகு நாகராசன் ஐயா அவர்களை அன்போடு வரவேற்கிறோம்.
அரியானை அரியானை அந்தணர்தம் சிந்தையானை யானை அரியானை அந்தணர்தம் சிந்தையானை தெரியாத தத்துவனை தேரும் பாறை அருமறையின் அகத்தானை அணுவை யாருக்கும் தெரியாத தத்துவனை தேரும் பாறை கனலை காற்றை கனக
திகழொளியை தேவர் கோனை மற்றை தரியானை நான்முகனை கனக
Stop wasting time applying for jobs on LinkedIn, Naukri, or other online job portals.
திகழொளியை தேவர் கோனை மற்றை அரியானை நான்முகனை கனலை காற்றை கனகசபை புலவரையை கலந்து நின்ற பெரியானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாடெல்லாம் பிறவா நாடே.
You know why? Because H R posts only twenty percent of the jobs on these sites, and most of them are entry-level jobs.
மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய குருமகா சன்னிதானங்களே, வணக்கத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய குருமகா சன்னிதானங்களே, உங்கள் அனைவரும் சான்றோர்களே, என்னுடைய பணிவான செல்வங்களே கொள்கிறேன்.
But if you're a mid or senior level professional, you need to tap into the remaining eighty percent of the job market, because this is where you can find a gold mine of opportunities with higher salary, great work culture, and growth opportunities.
உங்கள் அனைவருக்கும்
And I'll show you exactly how you can do that in my free Dream Job webinar.
என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
In this webinar, you'll discover my proven C A, C A R framework that helped over twenty-five thousand working professionals learn how to find their dream jobs in companies like Deloitte, Amazon, Goldman Sachs, J P Morgan, and many more.
கோடிக்கணக்கான மக்கள் இந்த உலகில் பிறந்து எத்தனையோ கோடிக்கணக்கான மக்கள் ஆனால் பிறந்து ஒரு சிலர் மட்டும் இருந்து இறந்து விடு சாதனையாளர்களாக ஆனால் முத்திரையை பதித்து செல்கிறார். ஒரு சிலர் மட்டுமே Valluvar சாதனையாளர்களாக தோன்றி தங்கள் முத்திரையை பதித்து செல்கின்றனர்.
Click the link below and join the free webinar right now. I'll see you on the inside.
இதுல தோன்றலின் வள்ளுவர் சொல்லும் தோன்றி புகழோடு தோன்றுக.
தோன்றாமை நன்று ஆனால் ஷேக்ஸ்பியர் வேற
இதுல தோன்றலின் தோன்றாமை நன்று.
Some are born great, some achieve greatness, and greatness is thrust upon some people.
ஆனால் Shakespeare வேற மாதிரி சொன்னார். Some are born great, some achieve greatness, and greatness is thrust upon some people.
பிறக்கையிலேயே பெரிய ஆளா பார்ப்பாங்க. சில பேர் அவங்களுடைய முயற்சியினால பெரிய ஆளாவாங்க.
சில பேர் பிறக்கையிலேயே பெரிய ஆளா பார்ப்பாங்க.
சில பேருக்கு பல காரணங்களால் அவங்க பெரிய ஆளுங்கிறத ஒரு தன்மையை துளிக்கப்படும்.
சில பேர் அவங்களுடைய முயற்சியினால பெரிய ஆளாவாங்க. சில பேருக்கு பல காரணங்களால் அவங்க பெரிய ஆளுங்கிறத ஒரு தன்மையை துளிக்கப்படும் சொன்னார்.
இப்பொழுது விழா நாயகர் அப்படின்னு
கௌமார் மட மூன்றாம் சன்னிதானம் அவர்களுமே இப்பொழுது அந்த நாயகரும் கௌமார் மட மூன்றாம் சன்னிதானம் அவர்களுமே தம்முடைய அந்த வகையிலே தம் வாழ்க்கை பிறப்பால் உயர்ந்த துறவிகளாக இருந்த போது தம்முடைய செயல்களால் தம் வாழ்க்கையில் பெரும் பெரும் சாதனைகளை சாதனைகளை ஆற்றி சாதனைகளை செய்ய வேண்டும்.
இப்பொழுது விழா நாயகரும்
அவன் பிறந்தால் இருந்தால் போனால் இல்லாமல் பல சாதனைகளை செய்ய வேண்டும். அப்படி வாழ் மிகவும் பிறர் வாட பல சின்னஞ்சிறு கதை பேசி கூடி வாழ்வு எய்தி மிக உணர்ந்து கூற்றுக்கிறைய பிறர் வாட பல செயல் செய்து கூடிக்கிட பருவம் எய்தி கூற்றுக்கிறைய பின்வாயும் வேடிக்கை மனிதரை போல் வீடு என்று நினைத்தார்.
வாழ்ந்தார்.
நான் வந்து பாரதி நான் வந்து சாதனைகள் செய்ய வேண்டும். முப்பத்தி ஏழு இந்த நாட்டில் வாழ்ந்தார்.
நல்லதொரு செய்தேன்,
பாரதி சாதனைகள் செய்ய வேண்டும். ஏனென்றால்
என்னை சுடர்மிகும் அறிவுடன்
நல்லதொரு வீணை செய்தேன், நலங்கட சிவசக்தியை என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய்.
இவர்கள் தான்
பேசப்படும் இருவருமே சுடர்மிகும் அறிவுடன் படைக்கப்பட்டவர்கள். இவர்கள் தான் கருவிலே உடையவர்கள்.
ராமானந்த அடிகள் கரங்களை பற்றி வளர்ந்த இருவருமே அவர்கள்
இருவருமே கௌமாரமடம் முதல்வர் ராமானந்த அடிகளாருடைய கரங்களை பற்றி வளர்ந்தவர்கள். இருவருமே பூர்வாசிரமத்தில் அவர்களுக்கு ராமானந்த அடிகளாருக்கு பேர குழந்தை.
இருவரும்
ஒருவர் மகள் பேரன், ஒருவர் மகன் வழி பேரன்.
உயர்ந்த இருவரும் தம்முடைய வாழ்க்கையை தொடர்ந்ததனால்
அந்த உயர்ந்த மகானுடைய கரம் பற்றி தம்முடைய இளமை வாழ்க்கையை தொடர்ந்ததனால் தான் ஒழுக்கத்தை எவ்வளவு உன்னதமான நிலைக்கு அவர்களுக்கு ராமானந்த அடிகள் ஒழுக்கத்தையும் உயர்ந்த பண்பாட்டையும் கற்றுத்தார்.
நிலைக்கு
ராமானந்த அடிகள் பரிபூரணம் அடைந்த போது சாமி ஆங்கிலேயர் ஆங்கிலேயர்கள் சென்றவுடன் ஆங்கிலேயர் இருக்கின்ற தாய்மொழியை தாய்மொழி கல்விக்கு முக்கியத்துவம் அளித்தது.
அவர்கள் அங்கிருந்து கதறி அழுததே
எங்கும் எங்கும் தமிழ், எதிலும் எதிலும் தமிழ், சட்டசபையிலும் தமிழ், கல்லூரியிலும் தமிழ், நீதிமன்றத்திலும் கூட தமிழ். ஆனால் கருவறையில் மட்டும் தமிழ் இல்லை.
கருவறையில்
இந்த நிலை இந்த நிலை மாற வேண்டும் என்பதற்காக பெரும் புரட்சி செய்தவர்கள் மூன்று பேர் மூன்று பேர் அடிகளார், இன்னொன்று இன்னொன்று சாமி, மூன்றாம் மூன்றாம் முதல்வர் சுந்தர சுந்தரசாமிகள்.
குன்றக்குடி அடிகளார் திரு இவர்கள்
இவர்கள் இதற்காக அரும்பாடுபட்டு தமிழகத்தில் உள்ள பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட கோயில்களின் குடமுழுக்குகளை தீன் தமிழினாலேயே நடத்தி காட்டினார்கள்.
ஆகவே அவருடைய
ஆகவே அவருடைய சாதனை இன்றும் பல கோயில்களில் சென்று பாருங்கள், தமிழிலும் அர்ச்சனை செய்யப்படுவது அதுக்கு மேற்பட்டு தமிழில் தமிழில் மட்டும் அர்ச்சனை செய்யப்படும் இவ்வளவு போராட்டம் நடத்தின பிறகு கூட ஓதுவார் வெளியில் இருந்தால் புகழ் பாட முடியும்.
பல கோயில் தமிழிலும் தவிர ஓதுவார் இறைவனை
இறைவனை வழிபடக்கூடிய அர்ச்சகர்கள் தமிழில் வழிபடக்கூடிய வழிபடக்கூடிய கோயில்கள் மிக குறை.
தமிழில்
அந்த வகையில் நாம் பெருமையுடன் சொல்லலாம், வெள்ளியங்கிரி மட்டுமே முழுக்க முழுக்க தமிழிலேயே தான் வழிபாடு கோயில் நடத்தப்படுகிறது.
முழுக்க
குமாரமடத்தின் சுந்தர சுவாமிகள் மிக அற்புதமான ஒரு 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 அவர்கள் அவர்கள் மிகச்சிறந்த மிகச்சிறந்த பேச்சாளர்.
மிக
பெரியவான உரையை அவரிடம் கேட்க வேண்டும். நான் கேட்டிருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல கைலாயம் கைலாயம் போயிட்டு சாமி சாமி தற்போதைய தற்போதைய பேரூர் அடிகளார் அடிகளாரும் அந்த ஆண்டு தான் முதல் முறையாக கைலாயம் சென்று கைலாயம் சென்று தருமபுர ஆதீனம் சார்பில் ஒரு பாராட்டு விழா நடத்தப்படும். அந்த பாராட்டு அந்த பாராட்டு விழா பெரியநாயக்கன்பாளையத்தில் நடந்தது. மானசரோவர் தீர்த்த சுந்தரசாமி சுந்தரசாமி அவர்களிடம் கொடுத்த போது மிகவும் பெருமகிழ்ச்சி பெருமகிழ்ச்சியுடன் பெற்றுக்கொண்டு அன்று பெரியபுராண பெரியபுராணத்தில் இருக்கக்கூடிய பூம்பாவை பூம்பாவை பதிவு அற்புதமான ஒரு உரையாற்றினார். பூம்பாவை மயிலாப்பூர் பூம்பாவை வந்து அவள் அவள் எருப்பு சாம்பிராணிகள் குளத்தில் அவளை மீண்டும் உயிர்ப்பதற்காக பாடிய பாடல்களை பாடி ஒவ்வொரு ஒவ்வொரு மாதத்திலும் நடக்கக்கூடிய திருவிழாக்களை குறித்த திருவிழாக்கள் காணாமல் சென்று விட்டாயே என்று சொல்லி சொல்லி அவளை அவளை உயிர்ப்பித்த பாடல் அற்புதமான ஒரு பேச்சு. மிகச்சிறந்த தமிழகத்திலே சிறந்த சிறந்த பேச்சாளர்கள் ஒரு காலத்தில் தமிழை தமிழை சரியான முறையில் உச்சரிக்கும் பேச்சாளர்கள் என்று ஒரு லிஸ்ட் போட்டாங்க. அந்த லிஸ்ட்ல லிஸ்ட்ல அறிஞர் அறிஞர் அண்ணா, கலைஞர் கலைஞர் குன்றக்குடி குன்றக்குடி அடிகளார், தவத்திரு சுந்தர சுவாமிகள், Sivaji Sivaji Ganesan, Sirkazhi Sirkazhi Govindarajan, S S S M T M Soundararajan, P Susheela இவர்கள் இவர்கள் தான் தான் தமிழை மிக சரியாக உச்சரிக்கக்கூடியவர்கள் என்று மிகச்சிறந்த பேச்சாளர்கள் என்று எஸ் எஸ் ராஜேந்திரன் கூட சொன்னாங்க. சோ சோ அந்த மாதிரி மிகச் சிறப்பான ஒரு ஒரு தமிழ் தமிழை உச்சரிக்கக்கூடியவர், ஆயிரக்கணக்கான கோயில்களுக்கு தமிழிலே குடமுழுக்கு குடமுழுக்கு செய்தவர்கள், தமிழிலேயே குடமுழுக்கு செய்தார். முக்கியமான ஒண்ணு, மணிவாசகர் மாணிக்கவாசகர் காலத்தில் குடமுழுக்கு செய்த திருப்பெருந்துறை ஆவுடையார் கோயில் போன்ற கோயில்களுக்கெல்லாம் சுந்தரசாமி சுந்தரசாமிகள் கும்பம் திருக்குடம் திருக்குடம் என்பது பெரிய பெரிய ஒரு சாதனை சாதனையாகும். அல்ல எல்லா எல்லாத்துக்கும் எல்லாருமே சொன்னாங்க. இந்த கஜபூஜை கஜபூஜை என்பது இந்திய இந்திய சரித்திரத்தில் பொறிக்கப்பட வேண்டிய ஒன்று. கூரத்துல வேண்டாம் நம்ம பார்த்துருக்காரு. கூரத்துல திருச்சூர்ல திருச்சூர்ல பூஜை போது யானைகள் எல்லாம் நிக்க வைக்கலாம். ஆனால் தமிழகத்தில் கொங்கு நாட்டுல அவ்வளவு பெரிய பூஜையை செய்த பெயரே கஜபூஜை சுந்தர சுவாமிகள் என்று ஆகிவிட்டது. வெள்ளிங்கிரி வெள்ளிங்கிரியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல பாலாலயம் செய்து சாமியை பாலாலயத்தை வச்சுட்டாங்க. பாலாலயத்தில் வச்சா ஒரு வருஷத்துக்குள்ளையாவது கும்பாபிஷேகம் நடக்கும். ஆனால் பதினேழு ஆண்டுகள் அங்கு அங்கு திருக்குடமுழுக்கு நடைபெறவில்லை. பிறகு பிறகு திரு சுந்தரசாமி சுந்தரசாமி அவர்களை திருப்பதி தலைவராக போட்டு அந்த பணியை பணியை வேகமாக செய்து செய்து முடித்தார்கள். அது அது அடுத்த நாள் காலையில திருக்குடமுழுக்கு முதல்.
செதுக்கி பார்த்தா ஏதோ ஒரு உடஞ்சி உடஞ்சி போயிட்டு இருக்குது. காலையில் கும்பாபிஷேகம், நைட் சிற்பி செதுக்கிட்டு இருக்கான். இந்த கன்னத்தில் அப்படியே பிடிச்சிட்டு போயிடுச்சு, ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ சுந்தரசாமி சொன்னாங்க, ஒரு டம்பாவை எடுத்துட்டு நம்ம மடத்துக்கு போங்க. அவருடைய மொழியில் அப்படியே சொல்லுவார், கொங்கு மொழியில் சொல்லி, கிழக்கால போனீங்கன்னா அங்கே ஒரு சிலை வச்சிருக்கு, அதை எடுத்துட்டு வந்துருங்க. பலதர்மார்மனை செஞ்சு கொடுத்த ஒரு சிலை, அதை வைத்து அடுத்த நாள் திருக்குடமுழுக்கு மிகச்சிறப்பாக எந்த விதமான இடைஞ்சலும் இல்லாமல் நடந்தது. ஆக சமயோஜிதமான புத்தி, சமயோஜிதமான அறிவு, மிகச்சிறந்த ஒரு பண்பாளர். அது தவிர அவர் அபிஷேகம் செஞ்சதை நான் கூட நின்று பார்த்துருக்கேன். ஒரு அண்டா அபிஷேகம் இருந்தாலும் சரி, ஒரே அவர் என்று சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு ஒரு ஒரு குறுமுனி அகத்தியரை பார்க்க வேண்டும் என்றால் சுந்தரசாமி பார்த்த போதும், அந்த மாதிரி இருந்தவர். அவர் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் நாம் வாழ்ந்திருக்கும் நமக்கெல்லாம் பெருமை. அதே போல பேரூர் சாமி அவங்க வந்து எண்பத்தஞ்சு கும்பாபிஷேகம், ரெண்டாயிரத்தி ரெண்டு கும்பாபிஷேகம், ரெண்டாயிரத்தி பதினாறு கும்பாபிஷேகம் எல்லாத்தையுமே வெள்ளியங்கிரியில் நடத்துனது சாமி தான் கூட இருந்து நடத்திருக்காங்க. மிக தகுந்த ஏற்பாடுகள் எல்லாவற்றையும் செய்து செய்து அவர்கள் செய்தார்கள். ரெண்டாயிரத்தி ரெண்டு குடமுழுக்கு போது முதலில் வைத்த அம்மன் சிலையை மாற்றி வேறொரு மனோன்மணி அம்மனுக்கு புதிதாக சிலை செய்ய வேண்டும் என்று சொன்னபோது அங்கிருந்தவங்க எல்லாம் சொல்லியிருக்காங்க, சரி பூசாரிகளை செய்ய சொல்றாங்க. எங்க தம்பிகளுக்கு கேட்டாங்க, அவங்களுக்கு ஒன்றும் தெரியலன்னு அடிகளார் சரி அப்ப நாகராஜனை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவரை அலைபேசியில் கூப்பிடுங்கன்னு சொன்னபோது அப்ப சொல்லியிருக்காங்க, அவர் அலைபேசி வைத்துக் கொள்வதில்லை. ரெண்டாயிரத்தி ரெண்டு வரைக்கும் எங்கிட்ட செல்போன் கிடையாது. அப்புறம் சாமி பார்த்தோன்னு சொன்னாங்க. உடனே நாங்கள் அந்த செஞ்சு கொடுத்தோம். எப்ப ஒரு அலைபேசி கூட வச்சுக்கலாம் இருக்கியா நீ அப்படின்னு சொல்லி கேட்டார். ஆக அடுத்தது முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த பகுதி வறட்சியான நிலைமையில் இருந்தபோது தொண்டாமுத்தூர் வட்டார விவசாய சங்கத்தினர் எல்லோரும் சேர்ந்து அடிகளாரிடம் சொன்ன பொழுது அவர்கள் ஒரு மழை வேண்டி வேள்வி என்பது வெள்ளியங்கிரியில் நடத்தலாம், ஆயிரத்தி எட்டு குடம் நீரை சாமிக்கு அபிஷேகமாக செய்யலாம் என்று சொன்னார்கள். அந்த அபிஷேகம் செய்து கீழே பூஜைகள் எல்லாத்தையும் கௌமாரமட சுவாமிகள் அவர்கள் செய்ய மலை உச்சிக்கே பேரூர் சாமி அவங்க வந்தாங்க, கூட போயிருந்தோம். அன்னைக்கு வந்து மழை பெய்யற மாதிரியே இல்லை. பூஜையெல்லாம் முடிச்சு அபிஷேகம் பொங்கல் எல்லாம் கொடுத்துட்டு எல்லாரும் அந்த ஒரு கீழே ஒரு பாறை இருக்கு, அந்த இடத்துக்கு வரும்போது மழை ஆரம்பிச்சது. அவர் பூஜையினுடைய பலன் அப்பொழுதே தெரிந்தது. கீழே வரும் வரை அனைவரும் நனைந்து கொண்டே தான் வந்தோம். அப்படிப்பட்ட ஒரு பலகார மேடை அந்த இடத்தில் வந்தவுடன் மழை பெய்ய தொடங்கியது. அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு அருளாளர் அவர்கள் என்று தொடங்கி பல கல்வி நிறுவனங்களை தொடங்கி வைத்தார். அதில் முக்கியமானது தமிழ் கல்லூரி. இந்த தமிழ் கல்லூரியை அரும்பாடுபட்டு அவர் தொடங்கி வைத்தார். பல ஜாம்பவான்கள் இதனுடைய தலைவர்கள், அதாவது பிரின்சிபால் சார் இருக்காங்க, மீனாட்சி சுந்தரனார், காமி, சென்னியப்பனார், பேரூர் அடிகள், தற்போதைய பேரூர் ஆதீனம் போன்றவர்கள் எல்லாம் இங்கு கல்லூரி முதல்வர்களாக இருந்திருக்கிற ஒரு மிகச்சிறந்த கல்லூரி Perur கல்லூரியை பொறுத்தவரைக்கும் நாம் பார்த்த ஒரு முக்கியமான விஷயம், இவ்வளவு குறைந்த கட்டணத்தில் தமிழ்நாட்டில் எந்த கல்லூரியும் கிடையாது.
Experience next level nourishment. नया निविया बॉडी मिल्क अब hundred percent pure hyaluronic acid के साथ, जो मॉइस्चराइज रखे लॉन्गर then ever, seventy two hours तक।
இவ்வளவு குறைந்த கட்டணத்துல கல்லூரி நடத்த நீங்க எல்லாம் பெருமை அடையலாம். வேற கல்லூரிகளுக்கெல்லாம் போனீங்கன்னா அங்க இருக்க மாணவர்கள் பல ஜாம்பவான்கள் இருந்திருக்காங்க.
जब स्किन दिखे this beautiful तो हम रहे कॉन्फिडेंट।
அவர் பேசும்போது சொன்னார், தமிழ் படி பல ஜாம்பவான்கள் இருந்திருக்காங்க.
यहाँ, यहाँ और यहाँ भी। नया Nivea body milk with hyaluronic acid.
அவர் பேசும்போது சொன்னார், தமிழ் படிச்சதுன்னு சொல்லிட்டீங்கன்னா நாத்திகர்களாக மாறுகிறார்கள்.
My English थोड़ा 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 but very sweet.
Puviyarasu, புவியரசுன்னு சுந்தரசாமிகள் அவர்கள் ஒரு சாலை மாணவர்கள். புவியரசு மிகச்சிறந்த ஒரு கவிஞராக இருந்த போதும் அவருடன் கொஞ்சம் பொதுவுடைமை கருத்துக்களும் நாத்திகமும் சேர்ந்திருந்தது உண்மை.
What's going on, guys? In today's video, I'm gonna show you how to live stream on YouTube and Facebook at the same time.
ஆனா சாமி விட மாட்டாங்க, விபூதி வைக்காம யாரும் வரக்கூடாது மேல பள்ளிக்கு வகுப்புக்கு.
Either you're streaming in a Facebook group or an actual Facebook page. This is gonna be possible, and we're gonna be using O B S and a cool plugin that we're gonna get for free.
அதனால விபூதி வைக்காம போய் செவுத்துல இருக்க சுண்ணாம்பு எடுத்து தேய்ச்சிட்டு போயிடுவாங்க வகுப்புக்குன்னு சொல்லிட்டார். சட்டை இல்லாமல் இருக்க வேண்டும்.
So let's get right into it.
அதனால எங்களை எல்லாரும் சட்டையை கழட்டியவர் சாமி அப்படின்னு புவியரசு ஒரு முறை சொன்னார்.
So right now I have O B S open and I have my YouTube channel already connected to O B S.
Puviyarasu மட்டுமல்ல, புலவர் ஆதி என்று அழைக்கக்கூடிய ராசி அண்ணன் அவர்களும் இவருடைய மாணவர்.
Again, if you don't know how to do that, I'm gonna send you to the other videos showing you how to connect your YouTube channel.
ராசி அண்ணன் பெரிய பொது உடைமைவாதி. C R Majumdar என்று சொல்லக்கூடிய sir Majumdar என்பவரை கோ பேரூருக்கே கூட்டிட்டு meeting ஓட்டுறவர்.
It's super, super easy actually. But, but other
அதனால் பலவேறு தொல்லைகளை அவர் அனுப்பிச்சிருக்கார்.
than that, we also have two pages open.
அவர் ஒரு முறை அடிகளாரிடம் முரண்பட்டதுனால அவரை பள்ளியில் கல்லூரியிலிருந்து சஸ்பெண்ட் செஞ்சுட்டாங்க.
We have one page from YouTube that actually shows you all the settings that you need to live stream to YouTube.
சரி, சஸ்பெண்ட் செஞ்சுட்டாங்க அப்படிங்கிறதுனால இல்லை, சாயங்காலம் ஆனா பேரூர் சாமி வந்து கௌமார மடத்துக்கு போகணும்னாலோ மருதமலைக்கு போகணும்னு சொன்னாலோ ராசி அண்ணன் தான் வண்டி ஓட்டிட்டு போவார்.
And we have another page open that shows you all the settings that you need to live stream to Facebook. We're gonna set that up in a minute, okay, back in O B S.
அவ்வளவு நட்பு அவர்களுக்கு. அதே நேரத்தில் ஒழுக்கத்தில் எந்த விதமான காம்ப்ரமைஸும் சாமி செஞ்சுக்க மாட்டாங்க.
Of course, I'm gonna leave a link down below for the plugin that you need to download, okay?
இப்படி பல்வேறு செய்து இந்த பள்ளியில் படித்த, இந்த கல்லூரியில் படித்த ஒரு மாணவர் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவர்.
So you wanna make sure you have the latest O B S version available. Right now I'm using O B S at thirty, okay?
இரவிலே Cambodia மில்லுக்கு வேலைக்கு போகணும், பகல்ல கல்லூரிக்கு வரணும்.
But you also need to go to Google and just type in multi-stream plugin O B S.
இவர் பிற்காலத்தில் மிக பெரும் புலவராக ஆகி புலமை பித்தன் என்ற பெயரோடு Tamil Nadu மேலவை தலைவராக, மேலவையினுடைய துணைத் தலைவராக இருந்த அவர் இந்த கல்லூரியினுடைய முன்னாள் மாணவர் என்பது சிறப்பு சிறப்புமிக்கது.
All right, usually it's gonna be the first one, this one, multiple R T M P output. But again, I'm gonna leave a link down below where you can actually click directly to it. It's gonna send you there. And what you need to do is you can go ahead and click where it says go to download, and it's gonna look like this, something like in Chinese, but you're gonna go down here where it says assets.
சாது Shanmugadigal இந்த கல்லூரியினுடைய மாணவர். அவரை அவரே சொல்லியிருக்கார், இன்டர்வியூ வச்சிருக்காங்க, எங்க சில கடவுள்களின் பெயர்களை சொல் என்று பெரியசாமி கேட்டதுக்கு, Tripuram எரித்த விரிசடை கடவுள், குன்றம் எரித்த குமரன் அப்படின்னு.
If you're on Mac, you're gonna go ahead and actually click on this one. But if you're on Windows like me, click O B S multi R T M P blah blah blah.
என்னப்பா இப்படி சொல்ற, சும்மா சாமி பேரும் Sivaperuman Murugan அப்படின்னு சொன்னேன்னு சொல்லியிருந்திருக்காரு.
We're gonna go ahead and Click, click on it. Once you're done, it's gonna going to download, and you're gonna get a little folder that will look like this right here.
எப்படியோ our கல்லூரியில admission கொடுத்துட்டாரு. பின்னால் கல்லூரியில் ஒரு போராட்டம், முற்றுகை போராட்டம், யாரும் வெளியும் போக முடியாது, உள்ளேயும் போக முடியாது.
So you wanna make sure you click on it, follow instructions. Again, Windows may ask you to not authorize it, it's not safe, so don't worry about that.
தலைமை தாங்கி தலைமை தாங்கி அங்கே உட்கார்ந்து இருந்தாலும் சண்முகசாமி உட்கார்ந்துருக்காரு. Perur சாமி பெரியசாமி போய் Shanmugam நீங்க வான்னு சொல்லியிருக்காரு.
It's a safe file. I use it, a lot of people use it.
இதெல்லாம் பண்றதுக்கு அவனுக்கு அட்மிஷன் கொடுத்த நானு அப்படின்னு கேட்டிருக்கார்.
Just say run anyway and you'll be okay. Just click on it, and as you can see, mine is already installed.
அப்படி அவரை மடைமாற்றம் செய்தார்.
So we're gonna go ahead and actually open O B S.
பின்னாளில் அவர் ஆதீன தலைவராகக்கூடிய அளவுக்கு அவர் ஒரு அழுத்த தொண்டராக இருந்தார்.
So what I'm gonna do, I have one already, but the first time you're not gonna see it in O B S.
இன்னும் முக்கியமான ஒரு விஷயம், பே Tamil தன்னுடைய இதனை இதனால் இவன் முடித்து நின்றாய் அதனை அவன் கண் விடல் என்று எந்த காரியத்தை யார் செஞ்சா சிறப்பா இருக்குங்கிற மாதிரி எங்க கோயிலுக்கு வெள்ளிங்கிரிக்கு பலதர மார்பு மன்னார் அவர்களை தலைவராக நியமித்தார்.
So to find it, you're gonna go to docs, and then you're gonna go to multiple output. It's gonna show up here. So it's gonna be here. Okay, once you click on it, it's going to open a dock like this, or you might have dock here and open somewhere in O B S.
நான்கு குடமுழுக்கு, ரெண்டு குடமுழுக்கு அவர் இருக்கும்போது செஞ்சதுல முக்கியமானது அறுபத்தி மூணு நாயன்மார் குடமுழுக்கு.
Just drop it anywhere you want. But once you're done, it's gonna be here. So it's called multiple output. So the first thing, we need to set up the YouTube part.
பொதுவாக குடமுழுக்கு என்னன்னா அறநிலைத்துறையில ஏகப்பட்ட தலைவலி தாங்க முடியாது.
So we need to go to settings and then output, because we're streaming to YouTube first, and then we're taking that stream and stream it to Facebook.
இன்று வரை காலகாலேஸ்வரர் கோயிலில் குடமுழுக்கு செய்ய முடியுது. சாமி பல தடவை சொல்லிட்டார். பலதர மார்பு எந்த அனுமதியும் வாங்கல. சாமிகிட்ட சொன்னார்.
So because we already have YouTube connected and everything, we don't wanna bother it.
சாமிகளை கொண்டு போய் அறுபத்தி மூணு நாயன்மார் குடமுழுக்கினை மிகச்சிறப்பாக செய்தார்.
So we're gonna go to streaming, and then we wanna make sure all the settings are correct.
இதெல்லாம் சாமிகளுடைய மிகப்பெரிய சாதனை. பேரூர்ல இந்த மருதமலையில பெரிய
So you wanna make sure you go to audio encoder, just copy all the settings I have here.
பெரிய பாறைகளை கொண்டு போவதற்கு லாரி போக முடியல, வனத்துறை அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
So audio encoder, core audio A C C, video encoder. If you have NVIDIA NVENC, like a dedicated graphics card, use that.
இந்த சூழ்நிலையில ஒரு ஒற்றையடி பாதை மாதிரி போயிட்டு அப்படியே ரிவர்ஸ் வர மாதிரி ஒரு பர்மிஷன் வேணும்னு கலைஞருக்கு நேரடியாக பேரூர் அடிகள் ஃபோன் பண்ணதை வச்சு அந்த தடத்தை போட்டு கொடுங்க.
If you don't have a dedicated graphics card, you can use X P sixty-five, which is the actual graphics card that comes with your computer. For encoding settings, go to rate control, make sure it's on C B R.
அதனால தான் அங்கே அந்த குடமுழுக்கு சிறப்பாக நடைபெற்றது. இன்னும் பல்வேறு காரியம் நிறைய சொல்லலாம்.
Bitrate, make, make sure it's on ten thousand.
காலம் கருதி இத்துடன் கூறிய அவர்களுடைய பொன்னான வாழ்வில் நாம் அனைவரும் வாழ்ந்தோம் என்பது மிகப்பெரிய பெருமை.
All right, and next you wanna make sure keyframe interval, make, make sure it's actually at two seconds. Everything else, you can simply copy what I have here and it should work.
எல்லாவற்றிற்கும் மேலாக தான் தொடர்ந்து செய்து ஆரம்பித்த பணிகளை தொடர்ந்து நடத்திட மிகச்சிறந்த இளவல்களை அவர்கள் இருவரும் விட்டு சென்றார்கள்.
So once you're done, make sure you hit apply and then go to stream here. Your account should be connected to YouTube. If you don't know how to do it, you're gonna go here, click connect, and O B S is gonna ask you to log into your YouTube account and kinda follow instructions, and it's gonna connect no problem.
அந்த பணியை இதை விட அவர்களை விட இன்னும் ஒருபடி மேலே செய்வார்கள் இவர்கள் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Super, super easy. All right, again, I have a video down below.
இருவரும் புலவரும்
I will leave a link if you wanna check it out.
ஆற்றிய பணிகள், அவர்களை கருவில் திருவுடையவர்களாக காண்பித்த மாண்புகளை எல்லாம் விளக்கிய ஐயா அவர்களுக்கு நன்றி.
Super, super easy. Make sure service is on YouTube R T M P S. Server is actually primary YouTube, ingest server and everything.
இந்த அமர்வை நன்றி உரையோடு நிறைவு செய்ய Chandeswarar பணிமன்றத்தினுடைய தலைவர் திரு Suresh Babu ஐயா அவர்களை கேட்டுக்கொள்கின்றோம்.
And then for output, make sure sample rate is actually forty-four point one kilohertz, channel stereo. And then for video here, make sure base canvas resolution is gonna be the resolution of your actual monitor. So mine is nineteen twenty by ten eighty, and your output scale is gonna be the actual resolution that you're gonna send to YouTube.
Thiruchitrambalam. சாலக்கரணி தழைத்த குருதாள் பணிந்து கூலப் பொலிவளரும் கொங்குவள நாட்டிடை மேலச் சிதம்பரமாம் மிக்க புகழ்பேரையினில் சீலத்தவர் போற்ற திருமணம் செய்துற்ற சாந்தலிங்கப் பெருமான் திருப்பெயராலே அமைந்த இந்த திருமடத்தின்
All right, so for now we actually sending nineteen twenty by ten eighty p. Okay, and we're streaming F P S in thirty frames per second. That's important. And then hit apply and hit okay. And then that's pretty much it for YouTube. So now we're going to set up for Facebook.
அருட்சிறப்புகளை உலகத்திலே இருக்கின்ற எல்லா மக்களும் பயனடையும் வகையிலே சைவமும் தமிழும் தமது கண்களாக கொண்டு போற்றி மருந்துக்கு கூட மற்ற மொழிகள் தேவையில்லை,
So we're gonna go to multiple output here, and then we're gonna go where it says add new target, and then just leave Facebook page. And then for service, we're gonna need what's called the U R L and a service key from Facebook. But before we do that, there's gonna Be our last step. I'm gonna show you to get the settings.
தமிழால் எல்லாம் முடியும் என்ற நிலையை நடைமுறைப்படுத்தி காட்டிய சிவஞானம் பெற்ற
We're gonna go to video settings. Now for Facebook, we're gonna be streaming in ten eighty p, and then we're gonna be streaming ten eighty p thirty frames per second.
தமிழை துறக்காத தனிப்பெரும் துறவியாகிய நமது பெரிய சாமி அவர்கள் இன்று இருந்திருந்தால் அவருக்கு நூற்றாண்டு நிறைவு.
Now the problem we have here is that with Facebook, we don't have the same settings. Okay, so with Facebook, if you wanna stream in ten eighty p, I'm gonna leave a document down below for you guys to reference.
அவர்களோடு பயணித்த பெருமை என்னை போன்ற அடியார்களுக்கு வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாத நிகழ்வுகள்.
For video bitrate, you can use between three thousand and six thousand M B P S, and on YouTube we use ten thousand, so we can use the same.
ஒரு முறை Madurai என்பதிலே கலைஞர் அவர்களுக்கு அறுபதாம் அகவை நிகழ்வு பெரிய அரங்கத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
All right, if we're using the same, I could just go ahead and say get from O B S everything. So for encoding, we could use NVIDIA N V E N C H two sixty-five, which is the same.
நமது மகா சன்னிதானங்கள் உரையாற்ற துவங்குகின்ற பொழுது
And then for scene, which is same as what we're using on YouTube recording, you wanna make sure you use get from O B S, so we can choose scene.
கலைஞர் அவர்கள் சன்னிதானம் அவர்கள் என்ன சொல்லப் போகிறார்கள் என்பதை உற்று நோக்கி காத்திருக்கிறார்கள். நீங்களும் திமுக தான்,
If we wanted to, we can choose a specific scene.
நாங்களும் திமுக தான் என்று சொன்ன உடனே அடுத்த வார்த்தை என்ன சொல்லப் போகிறார் என்று அங்கே
Like right now I have a scene called camera. If I wanted to stream only that scene for Facebook, I could do that, which is awesome. And then for resolution, this is where we're gonna type in the resolution that we want, nineteen twenty by ten eighty.
பெருத்த சலனமான அமைதி. நீங்கள் திராவிட Munnetra Kazhagam, நாங்கள் திருமுறை முன்னேற்ற கழகம் என்று சொன்னவர்கள்.
And then frame rate, we're gonna keep it at thirty frames per second.
அப்பொழுது அவ்வளவு மகிழ்ச்சியோடு கலைஞர் அவர்கள் சுவாமிகளை பார்த்து வணங்கினார்கள்.
C B R, rate control, we're gonna leave it on C B R. Bit rate, this is where we're gonna change it. For Facebook, nineteen twenty by ten eighty p streaming at thirty frames per second.
அன்றைக்கு மட்டும் மூன்று முறை கலைஞர் அவர்கள் வணங்கினார்கள் சன்னிதானம் அவர்களை.
You can stream between three to six K.
எதற்காகவும் எந்த நிலையிலும் தமிழையும் சமயத்தையும்
So we're gonna go ahead and actually use the max, which is six thousand. And then for interval, uh, keyframe, usually two seconds.
சமமாக பாவித்து வரலாற்று சிறப்புமிக்க பல்வேறு பணிகளை நிகழ்த்தியவர்கள்.
That's what Facebook takes. For preset here, we can actually leave it at slow, good quality, ceiling, everything, leave it the way it is.
அவர்களுடைய அருளாட்சி காலத்திலே இந்த அரங்கம் நடைபெற்றது என்று நினைக்கின்ற போது
And then until here, everything should be left alone. So that's pretty much it.
யாராலும் இதை மறக்கவும் மறுக்கவும் முடியாது.
The last step, I'm gonna go ahead and hit okay. And now what I'm gonna do, I'm gonna go to Facebook for my group.
மகா சன்னிதானம் அவர்கள் அருமையான ஒரு இளவரசி தேர்ந்தெடுத்து எங்கள் மகா சன்னிதானமாக இருபத்தி ஐந்தாம் வட்டமாக சுவாமிகள் அவர்களை விட்டு சென்று இன்று ஆறு ஏழு வருடங்கள் கடந்து விட்டது.
Okay, and then this is my Facebook page. Okay, this is my Facebook page. I'm gonna paste. Okay, now I'm gonna go here where it says go live, live video, enable go live. I'm gonna choose the streaming with the software, and then I'm gonna need the streaming key.
இன்னும் Tamil அரியணையிலே ஏற முடியவில்லை என்று நினைந்த போது நெருங்கிக் கொண்டிருப்பதைப் போல தோன்றுகின்றது.
So I'm gonna go ahead and copy the streaming key, go back to O B S, go to our target here, which is Facebook page.
இந்த நூற்றாண்டு விழா நிறைவடையும் தருவாயிலே முழுமையான தமிழிலே அரசே குடமுழுக்கி நடத்த வேண்டும் என்ற முயற்சியிலே வெற்றி பெற வேண்டும் என்று மூவர் முதலிகளான Kundrakudi Adigalar, பேரூர் அடிகளார், சிரவையாதீனம் குருமகா சன்னிதானங்கள் உள்ளிட்டவர்களுடைய திருவடிகளிலே விண்ணப்பங்களை வைத்து இந்த அருமையான ஒரு அரங்கிற்கு எழுந்தருளி
Okay, hit modify, go to streaming key, paste, make sure you have your streaming key, hit okay. And I'm gonna go back to my page, uh, go to advanced, and then get the server U R L, copy it, and go back to O B S, modify Facebook page, and then go ahead and paste, and then hit okay. So right now we should be able to go live. So now I'm ready to go live in YouTube.
Virudhachalam Kumaradevar மடத்தினுடைய தலைவராக வீற்றிருந்து ஞானச்செங்கோல் வச்சு கொண்டிருக்கின்ற சுவாமிகள் அவருடைய திருவடிகளை வணங்கி, நமது மகா சன்னிதானம் அவருடைய திருவடிகளை வணங்கி.
I'm gonna go to manage broadcast, create a new broadcast. I'm gonna call it broadcast test two, and description, I'm gonna call it test two. Privacy,